பரலோக பரிசுத்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை இறைவார்த்தைக்கு நன்றியப்பா. என்னை மறைத்து கொள்ளுங்க. இந்த சிநேகத்தை குறித்து தொடர்ந்து ஆவியானவர் இன்னும் கொஞ்சம் அதை வெளிச்சத்துக்குள்ள மக்களுக்கு அந்த வார்த்தை விளங்கி கொள்ள என்னை மறைத்து பேசுங்கப்பா. இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த காலை வேளையில சந்தோஷமா இருங்க, மகிழ்ச்சியா இருங்க. இது உங்களுக்கு வெற்றியின் நாளாயும் மாறுபடி ஆசீர்வதிக்கிறேன். இறைவார்த்தைக்கு போவோம், வாசிக்கலாம். யோவான் சுவிசேஷம் 11:3.
அப்பொழுது அவனுடைய சகோதரிகள், ஆண்டவரே, நீர் சிநேகிக்கிறவன் வியாதியாயிருக்கிறான் என்று சொல்ல அவரிடத்துக்கு ஆள் அனுப்பினார்கள்.
ம் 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 மாத்தாள் மரியாள் எப்படி இயேசுவிடத்தில் தகவல் சொல்லி விடுறாங்கன்னா, நீ சிநேகிக்கிற லாசரு வியாதியாக இருக்கிறான். எங்கேயும் குறிப்பிடுறாங்க. அந்த சிநேகம் எவ்வளவு ஆவியானவர் எனக்கு இந்த செய்தியை நான் எடுத்து பதிவு செய்ய காத்திருக்கும் போது கர்த்தர் எனக்கு சப்போர்ட் பண்ணுறார். ஆவியானவர். யூதர்கள் வந்து இந்த லாசரை பிழைக்க வச்சிருக்கலாம்ல அப்படின்னு எதிர்பார்க்கிறாங்க. இங்கே இயேசு கிறிஸ்துவ லாசரை எவ்வளோ சிநேகிக்கிறாரு, அவன் சிநேகிதன் வியாதியாக இருக்கிறான்னு கேட்டால் உடனே வந்துருவார்ல, அப்படி தாமதம் இல்லாமல் வருவார்லன்னு சொல்லி அந்த நோக்கத்தோடு அந்த தவகளை ஒரு நபர்கிட்ட சொல்லி விடுறாங்க. இப்போ எந்த அளவுக்கு வரும்போதெல்லாம் லாசரு மேலே அன்பு வச்சிருப்பார். அந்த அன்பு வந்து பேசப்படுகிறது. அந்த அன்பு கூறப்பட்ட அந்த நிலைமையிலேயே தவகள் போகிறது. லாசரு வியாதியா இருக்கான்னு சொல்லியிருக்கலாமே, ஏன் நீ சிநேகிக்கிற லாசரு வியாதியா இருக்குன்னு சொல்லணும்? அந்த வார்த்தை ஆவியானவர் அங்கே அழகா எழுதியிருக்கிறாரு. அப்ப சிநேகிக்கிறவன் வியாதியா இருக்கிறான், அவனை குணமாக்க வாங்க. இப்போ இந்த இடத்துல அந்த சிநேகத்தை குறிப்பிடுகிறேன். நம்ம வாழ்க்கையிலையும் யாராவது சிநேகிக்கிறவங்க நேசிக்கிறவங்க உடனே போயிடுவான். ஃபோன் வந்துட்டான், ஐயோ என் ஃப்ரெண்டு முடியாமல் இருக்கிறான், நான் எவ்வளோ இருக்கிறேன் நேசிக்கிறேன், உடனே எங்கே நாட்டில் வெளிநாட்டில் இருந்தால் கூட ஃப்ளைட்டில் ஏறி வந்துடுவோம். ஏன்னா அந்த சிநேகம் தூரத்தில் இருக்கிறவனை கூட சமீபத்தில் கொண்டு வந்தது. அதே போல தான் லாசருவை சிநேகித்த சிநேகம், இயேசுவிடத்தில் சகோதரிமார்கள் சொல்லப்பட்ட தவகள், நீர் சிநேகிக்கிற லாசரு வியாதியாக இருக்கிறான்.
இதை கேட்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்னைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிநேகம் நம்ம குடும்பத்திலே ஒருத்தர் ரொம்ப ஆண்டவருக்குள்ள ரொம்ப பிரியமாக அவரோட நெருங்கி இருந்தாங்கன்னா சொல்லுவாங்க, இவன் ஏசப்பா பிள்ளை ரொம்ப நேசிக்கிறார் அப்படி சொல்லுவாங்க. யார் விட்டையும் சர்ச்சைக்கு போனால் ஆமாம் உங்கள் பிள்ளை அந்த இருக்கு பாருங்கன்னு சொல்லுவாங்க. கிராமங்களில் பட்டணங்களுக்கு போகும்போது ஒரு சர்ச்சைக்கு போகிற பிள்ளைகளாக இருந்தால் இயேசுவ பிள்ளைங்க இருக்காங்க, அப்படி சிநேகிக்கிற பிள்ளைங்க இருக்கிறான் அப்படிலாம் சொல்கிறத. அப்போ அந்த சிநேகம் உலகம் வந்து பேசப்படுகிறது. கிராமங்கள் போனால் பேசுகிறாங்க, இயேசுவை நேசிக்கிற குடும்பம் இருக்குங்க, இங்கே இயேசுவை நேசிக்கிற மனிதர் இந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்காருங்க, இயேசுவை நேசிக்கிறவர் இந்த அதிகாரியாக இருக்கிறாருங்க, இயேசுவை நேசிக்கிறவர் டாக்டராக இருக்கிறாருங்க. பல துறை பல அதிகாரங்களில் பல டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற கேள்விப்படும் போது அவங்க சொல்லுவாங்க இயேசுவை நேசிக்கிறவங்க. அதே மாதிரி தான் மார்த்தாள் மரியாளும் இயேசுவை நேசிக்கிறவர். நீ நேசிக்கிற லாசரு வியாதியாக இருக்கிறான். இன்றைக்கு உங்களை குறித்து என்னை குறித்து நம்ம டிபார்ட்மெண்ட்டில் சொல்லணும், இயேசுவை நேசிக்கிறேன், உங்களால் இயேசுவா நேசிக்கிறவங்க இருக்காருங்க அப்படின்னு சொல்லணும். அப்படிப்பட்ட ஒரு அவரை சொல்லணும், இயேசுவை நேசிக்கிறவங்க வாங்கங்க, இயேசுவை நேசிக்கிற முடியாமல் இருக்கிறாருங்க, போய் ஜெபம் பண்ணணும், அவருக்காக ஜெபம் பண்ணது சில சொல்லுவாங்க. இந்த கால வேளையில இயேசுவால் நேசிக்கப்பட்ட லாசரு வியாதிப்பட்டுக்கனாக தவகள் போனால் எந்த அளவுக்கு அவருடைய ஐக்கியம் இருந்திருக்கிறது அந்த தவகள். அப்போ இயேசுவால் நேசிக்கப்பட்ட லாசரு காக்கப்பட வேண்டுங்கிற சகோதரனுடைய விருப்பம். அந்த தவகளை அறிந்து இயேசு கிறிஸ்து வேகமாக வந்து தன் சகோதரனை காப்பாற்றுவார் என்கிற உத்தரவாதம். இதை கேட்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒருவேளை இந்த செய்தியின் மூலமாக நீங்கள் இயேசுவை நேசிக்கிற பிள்ளைங்க தான், ஆனால் நிச்சயமா உங்களுக்காக அவர் துரிதமாய் செயல்படுவார், அவர் துரிதமாய் காரியம் நடப்பிப்பார். நீங்களும் நானும் இயேசுவால் சிநேகிக்கிற பிள்ளைகள் என்ற ஒரு அடையாளம் நமக்கு வேணும். மார்த்தாள் மரியாள் சகோதரி சொன்னது போல, யூதர்களை சொன்னது போல, உங்களை என்னை இந்த சமுதாயத்தில் இயேசுவால் சிநேகிக்கப்படுகிற என்று சொல்லத்தக்கதாக அவர் மேல் இருக்கிற சிநேகம் இன்னும் அதிகமாய் வளருவதாக இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம். ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென்.